கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 18வது பட்டமளிப்பு விழா கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இஸ்ரோ முன்னாள் தலைவர் கிரண்குமார் மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் 18வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் விண்வெளி குழுவின் உறுப்பினருமான பத்மஸ்ரீ AS Kirankumar சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டதாரி மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: உங்களுடைய முயற்சி, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல், பெற்றோர்களின் வாழ்த்துக்கள், இந்த மூன்றும் இணைந்ததன் காரணமாகவே இன்று நீங்கள் இந்த பட்டங்களை பெற்றிருக்கிறீர்கள் என தெரிவித்தார். மேலும் இந்தியாவின் விண்வெளி சாதனைகளையும் விஞ்ஞானி விக்ரம் சாராபாயின் தொலைநோக்கு பார்வையையும் நினைவுபடுத்தியவர், விண்வெளி ஆய்வுகளின் தொடக்க காலத்தில் இந்தியா சில பின்னடைவுகளை சந்திக்க நேர்ந்ததை எடுத்துரைத்து, அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஏற்படுகின்ற தாமதமான வளர்ச்சியானது இதுவரையில் யாரும் கண்டறியாத புதிய கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் செய்ய வழிவகுக்கும் என்றும், 2035ஆம் ஆண்டு வானில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமையும் என்றும் உறுதிபட தெரிவித்தார். சவால்களை எதிர்கொள்ளாமல் சாதனைகளை செய்ய முடியாது என்றும், தோல்வி ஏற்படும்போது அதற்கான காரணத்தையும் அதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் ஆராய்ந்தால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று கூறி, உங்கள் வெற்றியே நாட்டின் வெற்றி என்று பட்டதாரி மாணவ மாணவியர்களை பார்த்து தெரிவித்தார். முன்னதாக கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki பட்டமளிப்பு விழா தலைமையுரையாற்றினார். தொடர்ந்து பட்டமளிப்பு விழா நிகழ்வை கல்லூரியின் முதல்வர் முனைவர் வே. சங்கீதா தொடங்கி வைத்தார். இப்பட்டமளிப்பு விழாவில் இளநிலை மற்றும் முதுநிலை தேர்வுகளில் தரவரிசை பெற்ற 12 பட்டதாரிகளுக்கு முதலில் பட்டங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இளநிலை பட்டதாரர்கள் 834 பேருக்கும் முதுநிலை பட்டதாரிகள் 211 பேருக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. விழாவின் நிறைவில் பட்டம் பெற்ற பட்டதாரிகள் அனைவரும் எழுந்து நின்று உறுதிமொழி ஏற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.